கலை மிகுந்த தாயகமே, கத்துங்கடல் மீது கலங்களில் விளையாடும் காவலன் தென்பாண்டி மண்டலமே, நதியில் விளையாடி தென்னன் மடியில் தலைவாரி நடந்த இளந்தென்றலே என் தமிழ் தாயே, உன்னை வணங்கி அவையோர் அனைவரையும் வணங்கி இனிதே என் உரையை தொடங்குகிறேன். தலைப்பு தமிழ் வளர்த்த வெள்ளித்திரை. இந்த தலைப்பு என்பது அதற்கான, நான் ஒரு உயிரியல் மாணவன், எனக்கு அதற்கான தமிழ் அர்த்தம் தெரியவில்லை. மைக்கோரைசே என்பார்கள். அதாவது ஒன்றோடு ஒன்று பிணைந்தது, இதை வைத்து அது, அதை வைத்து இது என்று. அதுபோல இந்த தமிழ் மற்றும் இந்த வெள்ளித்திரை இவை இரண்டுமே ஒன்றோடு ஒன்று பிணைந்தது. திரையால் தமிழ் வளர்ந்தது என்றும் ஒரு புறம் சொல்லலாம். சங்க காலத்தில் இயல், இசை, நாடகம் என்று திரைகளால் தமிழ் வளர்ந்தது என்று ஒரு புறம் சொல்லலாம். இன்றைய காலத்திலே அதே போல தமிழ் திரையை வளர்த்தது என்றும் சொல்லலாம். ஏன் என்று கேட்டால், முதலில் திரை என்றால் என்ன என்ற ஒரு சிந்தனைக்குள் நாம் செல்லலாம். இன்றைக்கு நமது சமூகத்திலே நடக்கக்கூடிய அத்துணை அநீதிகளும் எதை எடுத்துக்கொண்டாலும் அது அனைத்துமே திரையின்.